குருவே சரணம். Kadavul Arul TV நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இப்பொழுது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ற இந்த குரு பெயர்ச்சி பலனை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியில மூன்று நட்சத்திரங்கள் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அந்த நட்சத்திரத்தினுடைய பலன் இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு இந்த குரோதி ஆண்டுல உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள், சரியான ஆங்கில தேதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிருஷ்ணபட்சம் அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் இணைந்து வருது. சுப நாம யோகம், பவகரணம், சித்தயோகம் கூடிய சுபதினத்துல தான் இந்த குரு பெயர்ச்சி நடக்குது. உதயாதி நாழிகை இருபத்தெட்டு புள்ளி இருபத்தி ரெண்டுக்கு இந்த குரு பெயர்ச்சி மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு செல்கிறார். சரி, மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராசிநாதனாக கொண்ட மேஷராசி அன்பர்களே, இந்த கம்பீரமான தோற்றம் இருக்கும், பரந்த மனப்பான்மையுடைய சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தனம் வாக்குஸ்தானத்திற்கு மாறுகிறார். ருண ரண ரோக சத்ருஸ்தானம், அஷ்டம ஆயுள் ஸ்தானம், தொழில் ஸ்தானம் இதையெல்லாம் பார்க்கிறார். சரி, அஸ்வினி நட்சத்திரத்துக்கான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த குரு பயிற்சியின் மூலம் காரணம் இல்லாமல் மனதில் ஒரு தைரியம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு, கவனமா பார்த்துக்கங்க. பண வரவுக்கு குறைவு ஏற்படாது. உங்களின் தன்னம்பிக்கை உயரும். வாழ்க்கையில் முன்னேற்ற முன்னேற வேகம் காட்டுவது நல்லது. மனக்குழப்பங்கள்லாம் விலகி தெளிவு பிறக்கும். தீவிர உழைப்பு இருக்கும். அதிக முயற்சிகளும் காரியங்களில் ஈடுபடுவீங்க. மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். மன கவலையெல்லாம் விலகும். எல்லா வகையிலும் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதாவது கொஞ்சம் கூடுதலாக எல்லா விஷயத்திலும் கவனத்தை வைங்க. கவனம் செலுத்துவது மிக நல்லது. திடீர் செலவு உண்டாகும். திட்டமி திட்டமிட்டபடி ஒரு இடத்துக்கு செல்ல முடியாமல் போகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. பயணத்துல தடங்கள் ஏற்படலாம். எந்த காரியத்தையும் யோசித்து செய்வது மிகவும் நன்மை. அடுத்தது பரணி நட்சத்திரம். இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் எல்லா காரியங்களிலும் அதிகம் கவனம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும்.
தன்னம்பிக்கை ஏற்படும். அதே மாதிரி இந்த நிறைய பேர் வந்து பொருட்களை வாங்கி சேர்த்து வச்சு அப்புறம் விற்பாங்க. சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டி வரும். அலுவலக வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கும். குடும்பத்தில் வெளி நபர்களால் ஏதாவது குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனை கேட்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கணவன் மனைவிக்கு ஒருவருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசுங்க. அதன் மூலம் உங்களுக்கு இடைவெளியெல்லாம் குறையக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தும். அடுத்து கிருத்திகை ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்கள் மேஷ ராசியில இந்த குரு பயிற்சியின் மூலம் பிள்ளைகள் நலனுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மை. எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். அதனால் வெளியூர் பயணங்களை தள்ளி போடுவது நல்லது. அதே மாதிரி பெண்ணா இருந்தால் கணவனின் ஆரோக்கியம், கணவனா இருந்தால் மனைவியின் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. உங்களுடைய புத்திசாலித்தனம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். வியாபாரிகளெல்லாம் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் பொறுமையோடு செயல்பட்டு அவற்றை சமாளிக்கக்கூடிய திறன் ஏற்படும். உங்களுடைய சமயோஜித புத்தியால் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, பரிகாரம் சொல்கிறேன், இதுதான் முக்கியம். பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தரிசித்து வணங்க எல்லா துன்பங்களும் நீங்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். சிறப்பு பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது அரளிப்பூவை வாங்கி மாலையாக கட்டி அருகில் இருக்கின்ற மு முருகன் கோவிலுக்கு சென்று வேலுக்கு சாத்தி அர்ச்சனை செய்து வணங்குங்கள். அதே மாதிரி சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன அப்படின்னா, ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்ட ஓரை சூரிய ஓரையில எதையும் செய்யுங்கள். அது சூரிய ஓரை, அதே மாதிரி செவ்வாய் ஓரை, குரு ஓரை. அதிர்ஷ்ட திசை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு தெற்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வியாழக்கிழமை. இதில் நீங்கள் எதை செய்தாலும் உங்களுக்கு நன்மையே நடக்கும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ் யோக பிருந்தா.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.